ஐயோ, வீட்டுக்கு வர இவ்ளோ லேட் ஆச்சே. அம்மாக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ரெண்டு பேரையும் செம்மையா திட்ட போறாங்க. இவ்ளோ சீக்கிரம் வந்தும் எவ்ளோ லேட் ஆயிடுச்சு பத்தியா?
அக்கா, இன்னைக்கு பர்த்டே பார்ட்டி செம்ம ஜாலியா இருந்துச்சுல. கேக் கொடுத்தாங்க, பீஸா கொடுத்தாங்க, எல்லாமே கொடுத்தாங்க. ஆனா என்ன, எல்லாமே சின்ன சின்னதா தான் கொடுத்தாங்க.
ஆமா ஆமா, சீக்கிரம் வா, வீட்டுக்குள்ள போகணும், ரொம்ப டைம் ஆயிடுச்சு. சீக்கிரம் வாடா. அட, கதவுல கை வச்ச உடனே கதவு திறந்துடுச்சு. யார் இப்படி வீட்டை திறந்து போட்டுட்டு போனது?
அக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
தம்பி பயப்படாதப்பா, ஆனா நம்ம ஜாக்கிரதையா உள்ள போனோம். வீட்டுக்குள்ள யாருன்னா ஒளிஞ்சிருந்தாலும் இருப்பாங்க. வாடா தம்பி.
அக்கா வா, நம்ம ரூம்ல செக் பண்ணி பார்க்கலாம். நீ அந்த ரூம் போய் பாரு, நான் இந்த ரூம் போய் பாக்குறேன்.
ம் சரி தம்பி.
ம் அக்கா, இங்க யாருமே இல்ல.
தம்பி இங்கேயும் யாரும் இல்ல.
சரி வாங்கக்கா, நம்ம வேற ஏதாவது ரூம் போய் செக் பண்ணி பாப்போம்.
ம் சரி தம்பி வா.
அங்கேயே யாரும் இல்ல. அப்பா அம்மா, நீங்க எங்க இருக்கீங்க? போதும் விளையாண்டது, எங்களால முடியல. அக்கா, இந்தக்கா போன, அம்மாக்கு போன் பண்ணுங்க.
ம் நல்ல ஐடியா தம்பி. அட தம்பி, அங்க பாருப்பா, அம்மா போன வீட்லயே வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க.
அக்கா, அப்ப அப்பாக்கு போன் பண்ணுங்க.
ம்
The subscriber is currently switched off. Please try.
அட தம்பி, அப்பாவோட போன் சுவிட்ச் ஆஃப்னு வருது.
ஐயோ அக்கா, எனக்கு ரொம்ப பசிக்குதே. வீட்ல சாப்பிட ஏதாவது இருக்கா இல்லையா?
தம்பி, அப்பாவும் வீட்ல இல்ல, அம்மாவும் வீட்ல இல்ல. அப்ப வா, நம்மளே சமைச்சு சாப்பிடலாம்.
அக்கா, என்னக்கா சமைக்க போற?
ம் மேகி. அப்ப வா தம்பி, அக்கா உனக்கு மேகி செஞ்சு தரேன்.
ம்
ஐ, மேகி நல்லா வெந்துருச்சு. தம்பி, மேகி ரெடி.
இந்த தம்பி.
அக்கா மேகி சூப்பர்க்கா.
ஆமா, நான் செஞ்சதாச்சே, பின்ன வேற எப்படி இருக்கும்?
ம் ம் ஹை, அம்மா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
வா போய் பார்க்கலாம்.
ம்
தம்பி இரு, கதவு எப்பவுமே உடனே திறக்க கூடாது. யார் வந்திருக்காங்கன்னு முதல் பார்க்கணும், சரியா?
ம் சரிக்கா. ஆனா எப்படி பாக்குறது?
இங்க இருக்கு தெரியுமா, இந்த ஓட்டையில பாரு.
ம் அக்கா இதுல ஒண்ணுமே தெரியல.
ம் சரி, என்கிட்ட இன்னொரு ஐடியா இருக்கு. செயினை இப்படி லாக் பண்ணிட்டு கதவை திறந்து மெதுவா யார் இருக்காங்கன்னு பார்க்கலாம்.
ம் அக்கா வெளியில யாருமே இல்லக்கா.
என்ன, வெளியே யாரும் இல்லையா? சரி இரு, இந்த லாக் ஓபன் பண்ணிட்டு கதவை திறந்தே பார்க்கலாம்.
ம்
இங்க பாருப்பா, கொரியர் வந்திருக்கு. இது தெரியாத நம்ம பயந்துட்டோமே.
சரி வாங்கக்கா, இதை எடுத்துட்டு நம்ம உள்ள போலாம்.
ம் அட டாலிஷ், நம்ம அப்பாவும் அம்மாவும் எங்கதான் போயிருப்பாங்க?
ம் அக்கா நம்ம அப்பா அம்மா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கால் பண்ணி கேட்கலாம்க்கா.
தம்பி நல்ல ஐடியா, இப்பவே கால் பண்ணி கேட்டுடலாம். ஹலோ ஆண்டி, எங்க அம்மா அங்க வந்தாங்களா?
என்னக்கா அம்மா அங்க போயிருந்தாங்களா?
ம் இல்லப்பா. சரி விடு, அப்பாவோட ஃப்ரெண்டு கால் பண்ணி கேட்கலாம்.
ஆ சரிக்கா.
ஹலோ அங்கிள், எங்க அப்பா அங்க வந்தாங்களா?
இல்லையே, வரலையே உங்க அப்பா இங்க. என்னாச்சு, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல அங்கிள், சும்மா தான் கேட்டேன்.
என்னக்கா அப்பா அங்கேயாவது போயிருக்காரா?
ம் இல்லப்பா.
அக்கா அப்பா மாமா வீட்டுக்கு போயிருக்காரான்னு கேட்டு பாருங்க.
ம் சரிப்பா. ஹலோ மாமா, அப்பாவும் அம்மாவும் அங்க வந்தாங்களா?
இங்கே வரலம்மா. ஆனால் ஈவினிங் அவங்கள ரெண்டு பேரையும் நான் பார்க்கில் பார்த்தேன். நீ வேணா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பாரேன்.
ஆ சரி மாமா.
அக்கா என்னாச்சுக்கா? அப்பா அம்மா அங்க வந்திருந்தாங்களா?
தம்பி அங்கேயும் போலியாம். சரி வா, நம்ம வெளியே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆ சரிக்கா.
அட தம்பி, இந்த இருட்டுல அம்மா அப்பா போய் எங்கன்னு தேடுறது?
தெரியலக்கா. சரி வாங்க நம்ம போய் தேடுவோம். அக்கா இப்ப அங்க யாரோ போன மாதிரி இருந்தது.
தம்பி, யாரை தேடிட்டு போறீங்க?
ஐயோ அக்கா அங்க பாரு பேய்.
ஐயோ வா தம்பி, ஓடிடலாம்.
அப்பா, நல்ல வேளை தப்பிச்சோம் தம்பி. அட தம்பி, வீடு வேற தானா லாக் ஆயிட்டு இருக்கு. என்கிட்ட சாவி கூட இல்ல. எப்படி நம்ம இப்ப உள்ள போவோம்?
ஐயோ, என்ன பண்றதுன்னு தெரியலையேக்கா.
ஏய் இரு இரு. ஏய் தம்பி, உள்ள ஏதோ சத்தம் கேக்குதுடா.
என்னங்க, நம்ம வீட்டுல பசங்களே காணோம். வீடு ஃபுல்லா தேடிட்டேன், எங்க போனாங்கன்னே தெரியல.
தம்பி, அம்மா வீட்டுக்குள்ள தாண்டா இருக்காங்க. வா, நம்ம காலிங் பெல் அடிக்கலாம்.
ம்
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எங்க போனீங்க?
அத விடுங்க, கதவை திறந்து போட்டு நீங்க ரெண்டு பேரும் எங்க போயிருந்தீங்க?
பின்னாடி வீட்டுல இருக்கிற அங்கிளுக்கு நெஞ்சு வலிமா. நானும் அப்பாவும் போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு வந்தோம். அப்பா அங்கிளை பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலே இருக்காரு.
சரி, அதுக்கே கதவை திறந்து போட்டுட்டு போனீங்க? உங்க போனையும் எடுத்துட்டு போல. நாங்க உங்களை எப்படி காண்டாக்ட் பண்றது?
என்னது, கதவு திறந்து இருந்ததா? அதெல்லாம் உங்க அப்பா பண்ற வேலையா இருக்கும். வரத்த அவரை நான் இன்னைக்கு என்ன பண்றேன் பாரு.
என்னக்கா பேசிட்டே இருக்கும்போது அப்பாவை மாட்டி விட்டேன். இன்னைக்கு அப்பாவோட கதை முடிஞ்சிச்சு.